உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற புத்தாண்டிலே நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி, நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படியாப்பட்ட பலாபலன்களை கொடுக்கும் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். முதலே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 11/5/2025 முதல் 25/5/2026 வரை, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 14/5/2025 முதல் 2/6/2026 வரை இந்த குரு பெயர்ச்சி தொடர்கிறது. முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர்கள், பிறவியிலே தலைமை குணம் படைத்தவர்கள், பிறரை வழிகாட்டி வாழ்க்கையிலே உயர செய்கின்றவர்கள். இவர்கள் வீட்டிற்காக பிறக்கவில்லை, நாட்டிற்காக இவர்கள் ஆற்றுகின்ற தொண்டு அபாரமானது. நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பிறப்பவர்கள். அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் சார்ந்தவர்கள். குருவிற்கு விசேஷமான 3 பார்வைகள் இருக்கின்றன. ஒரு பார்வை 5வது பார்வை, 2வது 7வது பார்வை, 3வது 9வது பார்வை. இதனுடைய பலாபலன்களையும் நாம் சேர்த்து சிம்ம ராசிக்கு உண்டான அந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். விடா முயற்சியால் சாதனை பல செய்யும் சிம்ம ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம். இதிலே நடந்து கொண்டு இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி லாபஸ்தானத்திலே குரு சஞ்சாரம் செய்து இந்த ராசிக்கு பலாபலன்களை வழங்கி வருகிறார். குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக thulam ராசி சகோதரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக dhanusu ராசி புத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையான கும்ப ராசியை கலஸ்திரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் உடன் பிறந்தவர்கள் இடத்திலே ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகள் அதிகரிக்கும். குரு ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் வர்த்தக விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உயர்நிலை கல்வியிலே முன்னேற்றம் உண்டாகும். மனதிலே புது விதமான ஆசைகளும் இலக்குகளும் பிறக்கும். குறும்படம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு ஒன்பதாம் பார்வையாக கலஸ்தர ஸ்தானத்தை பார்ப்பதால் கூட்டு தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் வேண்டும். மற்றவருடைய கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் சாதகமாக. குரு தான் நின்ற பலாபலன்களை சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? குரு லாபஸ்தானத்திலே நிற்பதால் முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். பணி நிமித்தமாக சில உதவிகள் சாதகமாகும். மனதளவிலே இருந்து வந்த சஞ்சலங்கள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உருவாகும். மூத்த சகோதரர்கள் வழியிலே விட்டு கொடுத்து செல்லும். Guru Peyarchi குறிப்பாக சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த பொதுவான பலன்கள், குறிப்பாக பெண்கள் ஆரோக்கிய விஷயத்திலே சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். சுபகாரியங்கள் சாதகமாய் முடியும். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நவீன பொருட்கள் சேர்க்கை அதிகரிக்கும். புதிய மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மனதளவிலே புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்கள் எதிலும் திறம்பட செயல்பட்டு பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். நண்பர்களின் தன்மையை புரிந்து நட்பு வட்டத்தை பெருக்குவதற்கான சூழ்நிலை உருவாகும். கல்விக்கான ஆலோசனைகளும் அதற்கு உண்டான பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலுக்கு ஏற்ப உயர்வும் மதிப்பும் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று பணிபுரிபவர்களுடைய எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பற்றாக்குறை ஓரளவு குறையும். சக ஊழியர்களால் ஒரு விதமான நெருடல்களும் சஞ்சலங்களும் ஏற்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கமிஷன் துறையிலே ஆதாயம் உண்டாகும். ஜவுளி வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். மலர்கள் வாசனை திரவியங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். தவறிப்போன தொழில் சார்ந்த சில ஒப்பந்தங்கள் மீண்டும் சாதகமாகும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைக்கு உண்டான உயர்வும் மதிப்பும் கிடைக்க பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த வெளியீடுகள் வெளிப்பட்டு பலரின் பாராட்டுகளை பெற்றுத்தரும். அரசு வழியில் எதிர்பாராத உயர்வும் மதிப்பும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலும் மன அமைதியும் ஏற்படும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு சிந்தனைகளிலிருந்து தடுமாற்ற நிலை மாறி மக்கள் மத்தியிலே மதிப்பும் உயர்வும் ஏற்படும். பொருளாதாரத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை ஆதாரத்தோடு வெளிப்படுத்துவதும் தேவையற்ற பகைமையை தவிர்க்கும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? உடன் பிறந்தவர்கள் வழியிலே ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவிலே புதுவித இலக்குடன் அதற்கு உண்டான ஆதரவுடன் செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றி கொள்வீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சியிலே கவனம் செலுத்தப்பட வேண்டிய பகுதிகள் என்ன? எதிலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கேளிக்கை விஷயங்களிலும் பழக்க வழக்கங்களிலும் சற்று கவனம் வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய வழிபாடு தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? தினமும் விநாயகரை வழிபாடு செய்து வர மனதளவிலே இருந்த குழப்பங்கள் விலகும். இதுவரை நீங்கள் பெற்ற கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய தசாபுத்தியோடு அந்த பிறந்த நேரத்திலே இருக்கின்ற கிரகங்களுடைய நிலை கொண்டு துல்லியமாக உங்களுடைய பலாபலனை எங்களால் கணித்து சொல்ல முடியும். முழு பலனை தெரிந்து கொள்வதற்கு மற்றும் எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறுவதற்கு இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்கள், அதாவது குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் சொல்லப்படுகிறது, வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலனும் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுத்து பகுத்து வழங்கப்படுகிறது. இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், அனைத்து பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோ பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.